இந்த மக்களவை தேர்தலுக்கான என்னுடைய எளிய கருத்தை உங்களுக்கு பதிவு செய்கிறேன். யாருக்கு ஓட்டு போட வேண்டும் என்று நான் சொல்லப் போவதில்லை. நம்மை ஆண்டவர்கள், அது காங்கிரஸ் கட்சியோ பாஜகவோ அல்லது மாநில கட்சிகளோ யாராகவும் இருக்கலாம். யாரை தேர்ந்தெடுப்பது என்பது ஒரு குடிமகனுக்கு ஒரு ஜனநாயக நாட்டில் கொடுக்கப்பட்டிருக்கிற மாபெரும் அந்தஸ்து. இந்தியா என்பது ஒரு ஜனநாயக நாடு. இது மக்களாட்சி நடக்கிற நாடு, மதச்சார்பற்ற நாடு, சமத்துவத்தை பேணுகிற நாடு, சமூக நீதியை நாடுகிற நாடு. இங்கு எல்லாருக்கும் எல்லாமும் சமமாக உண்டு என்று நம்முடைய பெருந்தலைவர்கள் நம்முடைய அரசமைப்பு சட்டத்தை, அரசியல் சாசனத்தை உருவாக்கி அந்த அரசியல் சாசனத்தின்படியாக மட்டுமே இந்த நாடு ஆளப்பட வேண்டும், இந்த நாட்டில் இருக்கிற குடிமக்கள் நடத்தப்பட வேண்டும் என்று அந்த அரசியல் சாசனத்தை சட்டம் இயற்றுகின்ற இடத்துல மக்களவை உறுப்பினர்களும் மாநிலங்களவை உறுப்பினர்களும் இருக்கிறார்கள். அதையெல்லாம் சரியாக நடக்கிறதா என்று நீதி வழங்குகின்ற இடத்திலே நீதிமன்றங்கள் இருக்கிறது. அதையெல்லாம் நம்முடைய வாழ்க்கைக்கு கொண்டு வருகிற இடத்துல அரசினுடைய எந்திரங்களாக இருக்கின்ற அரசு ஊழியர்கள், அரசினுடைய இயந்திரம் இருக்கிறதை பார்க்கிறோம். ஜனநாயகம் என்பது என்று கேள்விக்குறியாகிவிட்டது. பாராளுமன்றத்திலே எல்லோரும் தங்களுடைய மக்களுடைய ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், ஐந்து லட்சம் என்று ஓட்டு வாங்கி ஜெயித்து வந்த ஒரு உறுப்பினர் அவர் மக்களுக்காக அங்கு பேச முடியவதில்லை. அங்கே ஒருவர் எடுக்கிற முடிவை அந்த கட்சியைச் சேர்ந்தவர்கள் எல்லாம் சேர்ந்து தலையாட்டுகின்ற பொம்மைகளாக மாறி எதிர்கட்சிகளை எல்லாம் கிள்ளுக்கீரைகளாக மதிக்கிற நிலை இன்று மக்களவையும் மாநிலங்களவையும் லோக்சபாவும் ராஜ்யசபாவும் அங்கு நடக்கின்றதையெல்லாம் நாம் பார்க்கின்றோம். கேலி கூத்தாக இருக்கிறது. எதிர்கட்சிகளை மொத்தமாக வெளியே அனுப்பிவிட்டு ஆளும் கட்சி ஒரு சட்டம் இயற்றுகிறது. நாங்கள் வைத்ததுதான் சட்டம் என்று சொல்வது ஜனநாயகம் அல்ல. இப்படிப்பட்ட நிலைகள் மக்களவையில் நடக்கிறது. இந்த சர்வாதிகார நிலை இன்றைக்கு உலகளாவிய ஊடகங்கள் எல்லாம் இந்தியாவை பார்த்து அதன் உண்மை நிலையை பேசுகின்றன. இந்தியாவில் இருக்கிற ஊடகங்கள் எல்லாம் ஊமையாய் போய் பயந்து போயிருக்கிறது. இன்று ஆளுங்கட்சிக்கு எதிராக அல்லது அரசியல்வாதிகளுக்கு எதிராக யாராவது ஒரு கருத்தை சொன்னால் அந்த தொலைக்காட்சி முடக்கப்படும், அதனுடைய உரிமம் ரத்து செய்யப்படும். அப்படி யாராவது எழுதினால் அவர்கள் அடுத்த நாள் கொல்லப்படலாம். பத்திரிகை தர்மம் மதிக்கப்படுவதில்லை. சுதந்திரமாக யாரும் கருத்து சொல்ல முடியவில்லை. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களவை மாநிலங்களவை உறுப்பினர்கள் ஆளும் அரசுக்கு எதிராகவோ அல்லது அரசியல்வாதிகள் அல்லது அரசு எந்திரங்களுக்கு எதிராகவோ பேச முடியாத நிலை. இன்றைக்கு எலெக்ஷன் கமிஷன் தொடங்கி இன்னும் இடி என்று சொல்லுகிறார்களே, சிபிசிஐ என்று சொல்லுகிறார்களே, காவல்துறை என்று சொல்லுகிறோமே, எல்லாமே அரசின் கட்டுப்பாட்டிற்குள், ஆளுகிறவர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருந்தால் சாதாரண மக்கள் நாம் எங்கு போவோம்? யாரிடம் போய் நீதி கேட்போம்? இன்று நீதிமன்றங்களை நான் குறை சொல்லவில்லை. ஆனால் குறை சொல்லுகிற அளவிற்கு ஒரு சில நீதிமன்றங்களில் வந்த நீதிகளும் தீர்ப்புகளும் இருப்பதை பார்க்கிற போது நமக்கு கடைசியாக இருக்கிற ஒரே இடம் நீதிமன்றம்தான். நியாயஸ்தனுக்கு கிடைக்கிற இடம், அதுவும் கேள்விக்குறியாக நிற்கிற இடம் இருக்கிறது. நமக்கு இருக்கிற பலவீனம் எல்லாம் நாம் மத உணர்வு உள்ளவர்களாக, ஜாதிய உணர்வு உள்ளவர்களாக, கட்சிகளை சேர்ந்து பாரம்பரிய கட்சியைச் சேர்ந்தவர்கள் என்ற மனப்பான்மையோடு இருக்கிறோம். இந்த ஒரு தேர்தலில் மட்டும் நான் இந்த கட்சியைச் சேர்ந்தவன், நான் இந்த சாதியைச் சேர்ந்தவன், நான் இந்த மதத்தைச் சேர்ந்தவன் என்ற நிலைகளை தாண்டி நான் இந்தியன், என் இந்திய நாடு என் நாடு, இந்தியர் யாவரும் என் உடன் பிறந்தோர், இந்திய தாய் திருநாட்டை உளமாற நேசிக்கிறேன் என்று சொல்லுகிற உண்மையான குடிமகன், இந்திய குடிமகன் ஒவ்வொருவனும் தங்களுடைய மத உணர்வுகளை, மத வெறி உணர்வுகளை தாண்டி, இன உணர்வுகளை தாண்டி, மொழி உணர்வுகளை தாண்டி, ஜாதிய உணர்வுகளை தாண்டி இந்திய தாய் திருநாட்டை யார் கையில் கொடுப்பது, நம்மை ஆளுகின்ற அதிகாரத்தை யார் கையில் கொடுப்பது என்று முடிவெடுக்க உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எல்லா கட்சிகளிடம் குறை இருக்கிறது. இந்த கட்சி சரியில்லை, அந்த கட்சி சரியில்லை, எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள் என்று கேட்கிறவர்கள் இன்று பல கட்சிகள் போர் முனையில் இருக்கிறார்கள். நாம் யாருக்கு ஓட்டு போட போகிறோம்? நாம் போடுகின்ற ஓட்டு நாம் யாருக்கு அதிகாரம் கொடுத்தால் இந்தியா ஜனநாயக நாடாக, மக்களாட்சியாக, மதச்சார்பற்ற அரசை கொண்டு வருகிற அரசாக, இன்னும் சமூக நீதியை நாடும் அரசாக, விளிம்புநிலை மக்களுக்கான இடஒதுக்கீடை பேணும் அரசாக, இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்கும் அரசாக, எல்லாரையும் அரவணைக்கும் அரசாக, எல்லா மதங்களையும் அரவணைக்கும் அரசாக, எல்லாரையும் இந்தியர்களாக, எல்லாரையும் தமிழர்களாக இருக்க எந்த அரசு கொண்டு செல்லும் என்று உங்களுக்கு நன்றாய் தெரியும். தாய் நாட்டின் மீது கொண்ட பற்றினால் இந்திய நாடு உலக அரங்கிலே போற்றப்பட வேண்டும். உலகத்திலேயே பெரிய ஜனநாயக நாடு, மக்களாட்சி நடக்கிற நாடு, மக்கள் எல்லாம் மகிழ்ந்து வாழ்கிற நாடு, பொருளாதாரத்தில் வளர்ந்து கொண்டிருக்கிற நாடு, அங்கே எல்லோரும் ஒற்றுமையாக நல்லுணர்வோடு இருக்கிறார்கள். ஒரு ஆலயம் கூட இடிக்கப்படாத ஒரு அரசு வேண்டும். ஒரு மசூதி கூட இடிக்கப்படாத ஒரு அரசு வேண்டும். ஒரு இந்து ஆலயம் கூட பாதிக்கப்படாத அரசு வேண்டும். இந்தியர்கள் அனைவரையும் அன்பு செய்கின்ற, இந்தியர்கள் அனைவரையும் அரவணைக்கின்ற, இந்தியர்கள் அனைவரையும் ஒன்று சேர்த்து நம் தாய் திரு நாட்டை உலகரங்கிலே உயர்த்தி காட்டுகிற இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தல் இந்திய நாட்டுக்காக, நம் தாய் நாட்டுக்காக நாம் அளிக்கும் வாக்காக இருக்கட்டும். ஜெய் ஹிந்த்.